அங்க வந்து கதிர் வராரு. வந்து அப்படியே பாக்குறாரு. என்ன தனமா ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு கேக்குறாரு. இல்ல எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு, நாளையில இருந்து நான் ஹோட்டலுக்கு வரல அப்படின்னு தானே சொல்றாங்க. அதை கேட்டோடனே அப்படியே கதிர் ஷாக் ஆகுறாரு. என்ன தனமா சொல்றீங்க, நீங்க இருக்கிறதுனால தான் எனக்கு அவ்வளோ லாபம் கிடைக்குது, உங்களால நிறைய அதிர்ஷ்டம் இருக்கு, எனக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு, ஆனா நீங்க வந்துதான் ஆகணும் அப்படின்னு கதிர் சொல்றாரு. இல்ல எனக்கு ஏதோ ராசி கம்மியா இருக்கா மாதிரி தோணுது, என்னோட ராசி தான் உங்களை கஷ்டப்படுத்துற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு தனம் சொல்றாங்க. தனமா அம்மா சொல்றதை நீங்க மறக்கவே இல்லையா? அம்மா ஏன் அப்படி பேசுறாங்கன்னா உங்களை கல்யாணம் பண்ணது அம்மாவுக்கு பிடிக்கல, அதனால அப்படி பேசுறாங்க. நீங்க அதெல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்க தனம்மா. இங்க பாருங்க, நீங்க வந்தீங்கன்னா ஹோட்டல் இன்னும் பெரிய லெவலுக்கு போகும், இன்னும் ரெண்டு மூணு ஹோட்டல் கூட நான் ஸ்டார்ட் பண்ணுவேன், அந்த அளவுக்கு சூப்பரா சமைக்கிறீங்க. இங்க பாருங்க, கண்டிப்பா நீங்க வந்துதான் ஆகணும், நீங்க அதெல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்க, அம்மாக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு கதிர் சொல்றாரு. ஐயோ மன்னிப்புலாம் எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தனம் சொல்றாங்க. இருந்தாலும் எனக்கு மனசுக்குள்ள ஒரு கஷ்டம் இருந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க தனம். அதெல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்க, இங்க பாருங்க, நாம ஜெயிக்கும் போது நிறைய பேர் நம்மளை கஷ்டப்படுத்துவாங்க, நம்ம தோத்து போகணும்னு சொல்லிட்டு. ஆனா அதெல்லாம் பெருசா எடுத்துக்கவே கூடாது, அதெல்லாம் நம்ம காலடியில போட்டு மிதிச்சுட்டு நம்ம போயிட்டே இருக்கணும், அப்பதான் நம்ம முன்னேற முடியும் அப்படின்னு கதிர் சொல்றாரா. அதை கேட்டோடனே தனம் அப்படியே அமைதியா இருக்காங்க. சரிங்க நாளைக்கு நான் வரேன் அப்படின்னு தனம் சொல்றாங்க. அதை கேட்டோடனே கதிர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. சரிங்க தனம்மா நீங்க படுங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிர் இந்த பக்கம் படுக்கிறாரு. அப்படியே தனமாவே பாக்குறாரு. பார்த்துட்டு யோசிக்கிறாரு, இப்படி ஒரு பொண்டாட்டி அந்த கடவுள் எனக்கு கொடுத்துருக்காரு, நான் கொடுத்து வச்சவன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ சந்தோஷப்படுறாரு. தனமும் அப்படியே யோசிச்சு பாக்குறாங்க. அவங்க அத்தை சொன்ன எல்லாத்தையுமே நினைச்சு பார்த்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. நம்மள ராசி இல்லைன்னு சொல்றாங்க, அது உண்மையா இருக்குமா பொய்யா இருக்குமா எதுவுமே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. சரி நம்ம ஹோட்டலுக்கு போகலாம், நல்லது நல்லதே நம்ம நினைப்போம், நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தனமும் யோசிச்சுட்டு இருக்காங்க. வாசுகிக்கு அப்படியே கோவமா வருது, பயங்கரமா கோவம் வருது. எதுக்காக இவ ஹோட்டலுக்கு போகணும், இனிமே ஹோட்டலுக்கே போக விடாம வீட்டுல நிறைய வேலையை கொடுக்கணும், இவ வீட்டுல இருக்க வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டோம், நான் வேணா இனிமே ஹோட்டலுக்கு போறேன் அப்படின்னு அப்படியே யோசிக்கிறாங்க.